ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஒருவராலேயே பெருமை. திருவெள்ளரை என்றால் அங்க புண்டரீகாட்சன் ஒருவராலேயே பெருமை. திருமாலிருஞ் சோலை என்றாலும் அழகர் என்ற ஒருவராலேயே பெருமை. காஞ்சிபுரத்திலேயோ இப்படியும் அப்படியும் இந்த சந்திலையும் அந்த பொந்திலையும் அந்த வீதியிலையும் இந்த வேதியிலையும் மங்களாசாசனமே பெற்ற ஒவ்வொரு தெருவும் தனித்தனி திவ்ய தேசமாய் இருக்கக்கூடிய ஒரு பெருமை காஞ்சிபுரத்துக்கு மட்டிலும் இருக்கு. அந்த திவ்ய தேசங்கள் எல்லாத்தையும் திருமங்கை மன்னன் மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார். அந்த ஊரு அமைஞ்சிருக்கிற முறை காஞ்சிபுரம்ங்கிற ஒரே ஊரில் தனித்தனி தீர்த்தமும் தனித்தனி கஷேத்திரமும் தனித்தனி திவ்ய தேசமுமாக ஆனா ஒரே ஊரில் அமைஞ்சிருக்கிறது போலே ஆழ்வாரும் ஒரே பாசுரத்துல காஞ்சிபுரத்தில் உள்ள திவ்ய தேசங்கள் எல்லாவற்றையும் அடக்கி தருகிறார். நீரகம் என்கின்றது ஒரு திவ்ய தேசம். நீரகத்தாயி நெடுவரையில் உச்சி மேலாயி. காஞ்சிபுரத்தை நினைக்கும் பொழுதே எங்கேயோ காவேரியினுடைய கரையில உள்ள பேரகத்தாய் என்கின்ற கோயிலடியை அப்பக்குடத்தானை நினைக்கிறது போலே இவர் காஞ்சிபுரத்தை நினைக்கும் பொழுதே நெடுவரையின் உச்சி மேலாகாயி, நீண்ட மலையாக இருக்கக்கூடிய திருமலை, திருப்பதி என்று பிரசித்தமாக இருக்கக்கூடிய திவ்ய தேசத்தில் உள்ள திருவேங்கடமுடையான நினைக்கிறார் என்று வியாக்கியானம். நீரகத்தாயி நெடுவரையின் உச்சி மேலாகாயி. காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு திவ்ய தேசங்களையே சொல்லும், பெரும்பாலும் சொல்லும் இந்த பாசுரம் காஞ்சிபுரத்திலேயே ஒரு மலை இருக்கு இல்லையா, அதை மறந்துடக்கூடாது. காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு மலை ஹஸ்திகிரி, மலையின் உச்சியில் இருக்கிறார் என்றுதானே இந்த வாக்கியம் வருது. இந்த வாக்கியம் வரும்பொழுது அத்திகிரி அருளாளனை இப்பொழுது மங்களாசாசனம் செய்கிறார் என்கின்றது உச்சிதம். திருமலையப்பனைன்னு நம்முடைய பூர்வாச்சார்கள் சொன்னது தவறுன்னு சொல்லல. அது ஒரு திவ்ய தேசத்தை நினைக்கும் பொழுது இன்னொரு திவ்ய தேசத்தை நினைக்கிறதுங்கிறது திருமங்கை மன்னனுக்கு சபாவமாவே இருக்கிறதுனால திருவேங்கடமுடையான் இங்கே சொல்லியிருக்கிறதுங்கிறது பெரியோர்களுடைய தீர்மானம். அதை மறுக்கலை போனா நாம அந்த காஞ்சி வரதனை சொல்லலாமேன்னு ஆசைப்படுறோம். ஒரே பாசுரத்துல இருக்கிறதுனால இது ஒன்றும் நம்முடைய பூர்வாச்சாரிகளுக்கு அபிப்பிராய பேதமாக இருக்காது.
ஒரு திவ்ய தேசத்துல உள்ள காஞ்சிபுரத்தில் உள்ள திவ்ய தேசங்களை சேவிச்சுருக்கும் பொழுதே திடீர்னு திருமலை அப்படின்னு தனியா சொல்லுவானே அப்படின்னா, திடீர்னு பேரகம்னு தனியா சொல்லுவானே. காவிரியின் தென்பால் மண்ணு பேரகம் என்று எப்பொழுதும் எட்டிய தூரம் உள்ள பேரகத்தை இங்க கிட்டி நினைக்கிறாரோ அதுபோல வடபுறம் எட்டிய தூரம் உள்ள திருமலையை ஆழ்வார் நினைக்கிறார் அப்படிங்கிறது பொருந்தும். பொருந்தாதுன்னு சொல்லல, பொருந்தும். இருந்தாலும் சமீபத்தில் இருக்கிறத விட வேண்டாம் அப்படிங்கிறதுனால இதுவும் சொல்லலாம், வரதனையும் சொல்லலாம். இங்கே நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாகாய் நிலா திங்கள் துண்டத்தாகாய். நிலா திங்கள் துண்டம் அப்படிங்கிறது ஒரு திவ்ய தேசம். அந்த பெருமாள் பெயராலேயே அந்த திவ்ய தேசம் விளங்குறது. நிறைந்த கச்சி ஊரகம் தாய், எல்லா விதத்திலையும் நிறைந்ததாக இருக்கக்கூடியது. விஷ்ணோர் ஆயதனம் மகது என்று வால்மீகி சொல்றது போலே நிறைந்த கச்சி ஊரகத்தாயே. கச்சி ஊரகம்ங்கிறது உலகளந்த பெருமாள் என்று பிரசித்தம். அந்த பெருமாளை சொல்லுகிறார், ஒன் துறை நீர் வெக்கா உள்ளாகாயி. திருவெக்கா என்கின்ற திவ்ய தேசம். இங்கேதான் யதோக்தகாரி சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்கின்ற பெருமாள் எழுந்துள்ளிருக்கிற இடம். ஒன் துறை நீர் அப்படின்னு சொல்லுவானே அப்படின்னா அங்க ஒண்ணும் ஆறு இல்லையே. இப்பொழுது காஞ்சிபுரம் போனா கொஞ்ச தூரத்துக்கு அந்தந்த பாலாறு தவிர வேற ஆறு இங்க இல்லை. புராணத்துல அங்க ஒரு ஆறு இருந்ததாக சொல்லப்படுறது. சுவாமி வேதாந்த தேசிகர் திருமங்கை மன்னன் அந்த ஆற்றை மங்களாசாசனம் செய்கிறது தான் ஒன் துறை நீர் என்று மங்களாசாசனம் செய்கிறார். சுவாமி தேசிகன் காலம் வரையிலும் அந்த ஆறு இருந்திருக்குன்னு தெரிகிறது. அந்த ஆறுக்கு வேகவதி என்று பெயர். சரஸ்வதியேதான் வேகவதிங்கிற நதியாக வராள் என்று ஸ்தல புராணம். காஞ்சி மகாத்மியம். காஞ்சி மகாத்மியத்திலே பிரம்மதேவன் அஸ்வமேத யாகம் பண்றார். தன்னுடைய மூத்த மனைவியா இருக்கக்கூடிய சரஸ்வதிய அழைச்சா.